Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம சூர்யாவுக்கு ஏ ஆர் ரகுமான் வந்து மூணு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யாவுக்கு ஏ ஆர் ரகுமான் வந்து மூணு படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சூர்யாவுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் ஆயுத எழுத்து படம் தாங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இதில் டைரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துக்கு நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா வந்து இசால் டோல் அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யா வந்து வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாதவனும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் நம்ம சூர்யாவுடைய முப்பத்தி ஓராவது வயசில் சில்லண்டு ஒரு காதல் அப்படிங்கிற படத்தில் தான் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல நம்ம சூர்யாவுக்கு. இந்த படத்தை டைரக்டர் கிருஷ்ணா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா யார் நடிச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம ஜோதிகா தாங்க நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நம்ம சூர்யா வந்து கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம சூப்பராகவே நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் இன்னொரு கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. அது யார் தெரியுமா? நம்ம பூமிகாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை ஏ ஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு படங்கள் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஓராவது வயசில், அதாவது நம்ம சூர்யாவுடைய நாற்பத்தி ஓராவது வயசில் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற படத்துக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை விக்ரம் குமார் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக சமந்தா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு படங்கள் டேரக்டர் ஏ ஆர் ரஹ்மான் வந்து இசையமைச்சிருக்காப்புல நம்ம சூர்யாவுக்கு. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.